ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வா.
ஒரு முறை ரயில் நிலையத்திலே பயணச்சீட்டை சரிபார்ப்பவர் அவருடைய பணி நிறைவின் காரணமாக அந்த பணியை விட்டு செல்லக்கூடிய ஒரு நிலை. அதற்கு மாற்றாக அங்கே ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவர் அந்த பணியிலே அமர்த்தப்படுகிறார். அவர் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர் என்பதின் அடிப்படையிலே நேர்மையானவராகவும் உண்மையானவராகவும் அவர் செயல்பட ஆரம்பிக்கின்றார். பயணச்சீட்டை சரி பார்க்கக்கூடியவராக, குறிப்பாக மாதாந்திர அட்டையை கொண்டிருப்பவர்களை நுழைவாயிலே நிறுத்தி அதை சரிபார்க்க அவர் முயற்சி செய்கின்றார். அவர் இவ்வாறு செய்து கொண்டிருக்கின்ற பொழுது அந்த சரி பார்க்கக்கூடிய இடத்திலே வந்த ஒரு நபரானவர் அவரை பார்த்து இவ்வாறாக சொன்னாராம், உமக்கு முன்பாக இருந்த அந்த பணியாளர் மக்கள் மத்தியிலே பிரபலமாக பேசப்பட்டவர், எல்லோருடைய அன்பையும் நன்மதிப்பையும் பெற்றவராக இருந்தார். ஆனால் நீங்கள் அவ்வாறு இருக்க முயற்சி செய்வதில்லையே என்று கேட்டாராம். இதோ உடனடியாக அவர் தன்னுடைய பர்ஸை எடுத்து அதிலே இருக்கக்கூடிய இறுதி ஆண்டவர் படத்தை காண்பித்து, இதோ நான் அவருக்கு உண்மை உள்ளவனாக இருந்தால் போதும், அவரிடத்திலே நான் பிரபலமான நபராக இருந்தால் போதும் என்று சொன்னாராம். ஆம், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் பல நேரங்களில் நாம் அடுத்தவர்கள் மத்தியிலே மற்றவருடைய மத்தியிலே நன்மதிப்பு பெற நாம் முயற்சி செய்கின்றோம். அவர்களிடத்திலே புகழும் பேரையும் எடுக்க நாம் முயற்சி செய்கின்றோம். ஆனால் மனிதர்களிடத்திலே நாம் பெயருக்கும் புகழுக்கும் ஆசைப்பட்டோம் என்றால் நிச்சயமாக அது நிலையானதாக இருக்காது. அவர்களுக்கு நாம் நல்லது செய்வது செய்கின்ற வரையில் மட்டுமே அது நிலைத்து நிற்கும், அல்லது அவர்களுக்கு நாம் கொடுக்கின்ற பொழுது மட்டுமே அது நிலைத்திருக்கும். நாம் ஒரு முறை அவர்களுக்கு கொடுப்பதை நிறுத்திவிட்டால் அல்லது ஏதாவது ஒரு காரணத்தை நாம் அவர்களுக்கு சொன்னால் நிச்சயமாக அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நம்மை புறக்கணிக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு ஏற்படும். எனவேதான் நாம் இதோ மக்களுடைய மத்தியிலே பிரபலமான மனிதர்களாக மாறுவதற்கு பதிலாக கடவுளிடத்திலே நாம் பிரபலமான மனிதர்களாக மாற இன்றைக்கு அழைப்பு எடுக்கப்படுகின்றோம். அவருக்குரிய அந்த காரியத்திலே நாம் ஈடுபட இன்றைக்கு அழைப்பு எடுக்கப்படுகின்றோம். இந்த மண்ணக காரியத்திலே அதிகமான கவனத்தை நாம் செலுத்தாமல் மாறாக விண்ணகத்தில் அதிகமான கவனத்தை செலுத்த, ஆன்மீக காரியத்திலே நம்மையே நாம் முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள இன்றைக்கு அழைப்பு எடுக்கப்படுகின்றோம். குறிப்பாக இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு அதற்கான அழைப்பை நமக்கு தருகின்றது. இதோ நம்முடைய ஆன்மீக வாழ்வை நாம் சற்று அலசி பார்க்க, சிந்திக்க, செயல்பட நமக்கு அழைப்பு எடுக்கப்படுகின்றது. உலக நாட்டங்களை தவிர்த்து, இதோ மண்ணுலக நாட்டங்களை தவிர்த்து விண்ணுலக நாட்டத்திலே நாம் ஈடுபட நமக்கு அழைப்பு எடுக்கப்படுகிறது. கடவுள் மட்டுமே நமது சொத்தாக இருக்க வேண்டும். கடவுள் மட்டுமே நமக்கு எல்லாம் என்கின்ற நிலைப்பாடு நாம் எடுக்க வேண்டும். அதிலே உறுதியான மனநிலை நாம் கொண்டிருக்க இன்றைக்கு நாம் அழைப்பு எடுக்கப்படுகின்றோம். குறிப்பாக இந்த நற்செய்தி வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டது போல, இதோ அந்த பணியாளர், பொறுப்பற்ற அந்த வீட்டு பணியாளரை குறித்து நாம் பார்க்கின்றோம். இதோ அந்த பணியாளரை நாம் பார்க்கின்ற பொழுது, இதோ அவர் வேலையை வேகமாக செய்யக்கூடியவராக இருக்கின்றார். இதோ முன்மதியோடு அந்த பணியாளர் தன்னையே மாற்றிக்கொள்கின்றார், செயல்படக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை நாம் பார்க்கின்றோம். இதோ கடன்பட்டவர்களை அழைத்து இது அந்த கடனை எப்படி அவர்கள் அடைக்க முயற்சி செய்ய வேண்டுமோ அத்தகைய முயற்சிகளை எல்லாம் அவர் ஈடுபடுகின்றார். ஏனென்றால் அவருக்கு நன்றாக தெரியும், தன்னுடைய வேலை இன்னும் சிறு நேரத்திலே போகப் போகின்றது. இதோ தன்னுடைய தலைவர் தன்னுடைய பணியிலிருந்து அவரை என்னை நீக்கப் போகிறார் என்பதை அறிந்து அவர் இத்தகைய நிலைப்பாட்டை எடுக்கின்றார். சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தன்னையே அவர் மாற்றி அமைத்து கொள்ளக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை நாம் பார்க்கின்றோம். இதோ இந்த பணியாளனுடைய அந்த முன்மதி அவருடைய முயற்சியை நமக்கு எண்பித்து காண்பிக்கக்கூடியதாக இருக்கின்றது. நல்ல எதிர்காலத்தை அவர் நினைத்து பார்க்கின்றார். தன்னுடைய எதிர்காலத்தை நல்ல முறையில் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் நான் முன்மதியோடு செயல்பட வேண்டும், இந்த சூழ்நிலையை நான் மாற்றி அமைக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை அவர் எடுக்கின்றார். சோம்பேறித்தனமற்ற ஒரு நிலையை அவர் எடுக்கின்றார். சோம்பி தெரியாமல் எது நடந்தால் என்ன, எனக்கு எல்லாம் நடந்தால் என்ன என்ற ஒரு நிலைப்பாட்டிலே அவர் எடுக்காமல், மாறாக அந்த சோம்பேறித்தனத்திலிருந்து தன்னையே அவர் மாற்றிக்கொள்கின்றார். இறுதியாக நாம் பார்க்கின்ற பொழுது அவர் எப்பொழுதுமே தயார் நிலையில் இருக்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை பார்க்கின்றோம். எது வந்தாலும் சரி அதை எதிர்த்து செயல்படக்கூடியவராக, எதிர்கொண்டு செயல்படக்கூடியவராக தன்னையே தயார்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை நாம் பார்க்கின்றோம். நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே தயாராக இருக்கின்றோமா என்று சிந்தித்து பார்க்க அழைப்பெடுக்கப்படுகின்றோம். நம்முடைய ஆன்மீக காரியங்களை குறித்து அதிலே இருக்கக்கூடிய குறைபாடுகளை சரி செய்து கொள்வதற்கு நாம் தயாராக இருக்கின்றோமா, அதற்காக முன்வர நாம் முயற்சி செய்கின்றோமா என்று சிந்திக்க அழைப்பெடுக்கப்படுகின்றோம். நாமும் நம்மை எதிர்கொள்ளக்கூடிய, குறிப்பாக இறைவனை எதிர்கொள்ள நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தயாராக இருக்கின்றோமா என்று சிந்தித்து பார்ப்போம். இதோ எவ்வாறு அந்த பணியாளர் எப்பொழுதுமே தயார் நிலையில் இருக்கக்கூடியவராகும், எல்லா சூழ்நிலைகளையும் அவர் மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடியவராகவும், இதோ தைரியசாலியாக முன்மதியோடு எவ்வாறு அவர் செயல்பட்டாரோ அதேபோல் நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த நிலையற்ற செல்வத்தை பயன்படுத்தி இதோ கடவுளை நாம் தேடி செல்லக்கூடியவர்களாக, கடவுளை நாடி செல்லக்கூடியவர்களாக, இதோ நிலையான அந்த செல்வத்தை அடைவதற்கான முயற்சிகள் ஈடுபடக்கூடியவர்களாக இருக்கின்றோமா என்று சிந்தித்து பார்க்க இன்றைய நாள் நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. இதோ அந்த பணியாளரை நாம் பற்றி நாம் அதிகமாக இன்னும் ஆழமாக சிந்தித்து பார்க்கின்ற பொழுது, தன்னுடைய தலைவனுடைய பாராட்டை பெறுவதற்காக அவர் பலவிதமான முயற்சிகளை மேற்கொள்கின்றார். இதோ தன்னுடைய எதிர்காலத்தை அவர் காத்து கொள்வதற்காக அவர் முயற்சிகளை மேற்கொள்கின்றார். அப்படி என்றால் இதோ நாம் கடவுளுடைய அந்த அருளையும் இரக்கத்தையும் பெற்றுக்கொள்வதற்கு, அந்த அழியாத செல்வத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்கு எப்படிப்பட்ட முயற்சிகளை எல்லாம் நாம் எடுக்க வேண்டும் என்று இன்றைக்கு சிந்தித்து பார்க்க அழைப்பு எடுக்கப்படுகின்றோம். சாதாரண மனித நிலையில் இருந்து நாம் இவ்வாறு சிந்திக்கின்றோம் என்றால், இதோ அதை விட கடவுளை சார்ந்து வாழக்கூடிய ஒரு வாழ்வை வாழ, அவரை நாம் அடைய, அந்த நிலையான செல்வத்தை நாம் பெற்றுக்கொள்ள எந்தெந்த விதத்தில் எப்படிப்பட்ட முயற்சிகளை எல்லாம் நாம் மேற்கொள்ள வேண்டுமோ அப்படிப்பட்ட முயற்சிகளை நாம் இன்றைக்கு மேற்கொள்ள அழைப்பு விடுக்கப்படுகின்றோம். அதுதான் நமக்கு நிரந்தர ஒரு வாழ்வை தரக்கூடியதாக இருக்கும். அதுதான் நமக்கு நிரந்தர செல்வத்தை தரக்கூடியதாக இருக்கும். எனவேதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அழகாக சொல்கின்றார், இந்த நிலையற்ற செல்வத்தை பயன்படுத்தி நீங்கள் நிலையான செல்வத்தை நீங்கள் அடைய முயற்சி செய்யுங்கள் என்கின்ற அருமையான செய்தியை நமக்கு தரக்கூடியவராக இருக்கின்றார். குறிப்பாக என்ற முதல் வாசகத்திலே ஆமோஸ் இறைவாக்கினரை பற்றி நாம் பார்க்கின்றோம். இதோ ஆமோஸ் இறைவாக்கினர் நீதி உள்ள ஒரு இறைவாக்கினராக இருக்கின்றார். ஏழை எளியவர்களை அன்பு செய்யக்கூடியவராக அவர் இருக்கின்றார். எனவேதான் அவர் அழகாக இன்றைய முதல் வாசகத்திலே நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். இதோ நாம் ஒரு சில வேளைகளை மனிதர்களை பயன்படுத்தக்கூடியவர்களாக இருக்கின்றோம். மனிதர்களை நாம் எவ்வாறு அடிமைப்படுத்தலாம் என்கின்ற எண்ணத்தோடு செயல்படக்கூடியவர்களாக இருக்கின்றோம். இதோ அவர் வாழ்ந்த காலகட்டத்திலே மனிதர்கள் எத்தகைய நிலையில் இருந்தார்கள். குறிப்பாக பணக்காரர்கள், இதோ அதிகார வர்க்கத்திலே இருந்தவர்கள் இதை ஏழை எளியவர்களை ஒடுக்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டிலே இருந்தார்கள். இதோ இரண்டு ஒரு ஜோடி காலணிக்கு ஏழைகளை அவர்கள் வாங்கக்கூடிய ஒரு நிலையாக இருந்தது. வறியவர்களை இதோ ஒரு வெள்ளிக்காசை கொடுத்து அவர்களை வாங்கக்கூடிய ஒரு நிலையாக இருந்தது. ஏழை எளியவர்களை கள்ளத்தராசுக்களை பயன்படுத்தி அவர்களை இதோ ஏமாற்றக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை அவர்கள் எடுக்கக்கூடிய ஒரு நிலையாக இருந்தது. அவர்களுக்கு எதிராக இதோ ஆமோஸ் இறைவாக்கினர் குரல் எழுப்புகின்றார். இதோ ஏழை எளியவர்களை நீங்கள் அடக்கி ஒடுக்கக்கூடியவர்களாக இருக்கின்றீர்கள், அவர்களை அடிமைகளாக நீங்கள் வைத்திருக்க முயற்சி செய்கின்றீர்கள், அவைகளை நீங்கள் தவிர்க்க வேண்டும். இது இறைவனுடைய பார்வையில் நீதியற்றவையாக இருக்கின்றது என்பதை அங்கே தெரியப்படுத்துகின்றார். நாமும் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பல நேரங்களில் இத்தகைய நிலைப்பாட்டை எடுக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். மனிதர்களை பயன்படுத்தக்கூடியவர்களாக நாம் இன்றைக்கு மாறிக்கொண்டே இருக்கின்றோம். நம்மிடம் பணி செய்யக்கூடியவர்கள் அல்லது நமக்கு கீழாக இருக்கக்கூடியவர்களை நாம் மட்டம் தட்டக்கூடியவர்களாக, அவர்களை கீழ்த்தரமாக எண்ணக்கூடியவர்களாக, அவர்களை பயன்படுத்தக்கூடியவர்களாக இன்றைக்கு நாமும் இருந்து கொண்டிருக்கின்றோம். அப்படி இருந்தோம் என்றால் இன்றைக்கு அந்த சூழ்நிலையை நாம் மாற்றி அமைக்க முயற்சி செய்வோம். அவர்களை பயன்படுத்துவதை விடுத்து அவர்களும் இறைவனின் பிள்ளைகள், அவர்களையும் நாம் அன்பு செய்ய வேண்டும். நீதியின்பால் இதோ அவர்களை நீதியோடு நாம் அவர்களை அன்பு செய்ய வேண்டும். அவர்களை நாம் இதை ஏற்றுக்கொண்டு அவர்களும் கடவுளுடைய பிள்ளைகள் என்கின்ற மனநிலையோடு வாழ இன்றைக்கு அழைப்பு எடுக்கப்படுகின்றோம். அதுதான் உயரிய செல்வமாக இருக்கும். அதுதான் கடவுளுடைய பார்வையில் நாம் உயர்ந்தவர்களாக இருப்பதற்கு அது நமக்கு துணையாக இருக்கும். உதாரணமாக நாம் விளையாட்டு வீரர்களை எடுத்துக்கொண்டோம் என்றால் அவர்கள் தங்களுடைய அந்த நிலைப்பாட்டை வெற்றியை பெறுவதற்காக பல மணி நேரம் முயற்சி செய்கின்றார்கள். அதேபோல் ஒரு பாடகரை நாம் எடுத்துக்கொள்கின்ற பொழுது அந்த பாடகர் பல முயற்சிகளை, பல மணி நேரங்களை அவர் செலவு செய்கின்றார் தன்னுடைய அந்த நிலைப்பாட்டை, குறிப்பாக அந்த வெற்றியை பெறுவதற்காக. இறுதியாக நாம் பார்க்கின்ற பொழுது சாதாரண ஒரு மாணவன் தன்னுடைய பள்ளியிலே, குறிப்பாக தன்னுடைய அந்த தேர்ச்சியை அடைவதற்காக, பள்ளியிலே தேர்ச்சி பெறுவதற்காக பல மணி நேரம் அவன் தன்னுடைய முயற்சியை செய்யக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை நாம் பார்க்கின்றோம். அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டை அவர்கள் இந்த மண்ணுலகில் தங்களுடைய வாழ்வை காத்து கொள்ள, வெற்றி பெற அவர்கள் இத்தகைய முயற்சிகளை அவர்கள் மேற்கொள்கின்றார் என்று சொன்னால், இதோ ஆன்மீக காரியத்திலே நாம் எத்தகைய முயற்சி நாம் செய்ய வேண்டும். ஆன்மீக காரியத்திலே நாம் வெற்றி பெற, கடவுளோடு இணைந்த ஒரு வாழ்வை வாழ, இதோ ஒப்பற்ற அந்த செல்வத்தை நாம் பெற எத்தகைய முயற்சிகளை எல்லாம் நாம் மேற்கொள்ள வேண்டுமோ அத்தகைய முயற்சிகளை இன்றைக்கு நாம் மேற்கொள்ள அழைப்பு விடுக்கப்படுகின்றோம். பல நேரங்களில் அதை நாம் செய்வது கிடையாது. பலவிதமான சாக்கு போக்குகளை, பலவிதமான காரணங்களை நாம் சொல்லி அதை தட்டி கழிக்கக்கூடியவர்களாக இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஜெப வாழ்வு என்று சொல்லுகின்ற பொழுது, ஜெபிக்க நாம் செல்கின்ற பொழுது, இதோ சோர்வின் காரணமாக இதோ நாளைக்கு பார்த்து கொள்ளலாம் அல்லது நாளை மறுநாள் பார்த்து கொள்ளலாம் என்ற ஒரு மனநிலையை நாம் வாழக்கூடியவர்களாக இருக்கின்றோம். இறை வார்த்தையை வாசிக்க நாம் முயற்சி செய்வது கிடையாது. அங்கேயும் நாம் சாக்கு பாக்கு சாக்கு போக்கு சொல்லக்கூடியவர்களாக இருக்கின்றோம். நிறைய வேலை இருக்கின்றது, அந்த வேலையை செய்வதற்கே நமக்கு நேரம் சரியில்லை. இந்த இறைவார்த்தை எங்கே எடுத்து வாசிப்பது என்று இறைவார்த்தையை வாசிக்காமல் தவிர்க்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை நாம் பார்க்கின்றோம். ஞாயிறு திருப்பலியும் ஒரு சில வேளைகளை நாம் தவிர்க்கக்கூடியவர்களாக இன்றைக்கு நாம் மாறிக்கொண்டிருக்கின்றோம். இதோ ஒரு நாள் தான் நமக்கு ஓய்வு கிடைக்கின்றது, அதிலே நாம் ஓய்ந்திருக்க வேண்டும். அந்த ஓய்வு நாளிலாவது நாம் நிலையான நமக்கு தேவையான மகிழ்ச்சியான காரியங்களில் நம்மை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று இதோ ஞாயிறு திருப்பலியும் தவிர்க்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை நாம் பார்க்கின்றோம். ஒப்புரவு அருட்சாதனத்தை நாம் எடுத்துக்கொள்கின்ற பொழுது இதோ கடவுள் இரக்கமுள்ளவராக இருக்கின்றார், என்னை அவர் அறிந்து இருக்கின்றார், அவர் என்னை புரிந்து கொள்வார் என்கின்ற மனநிலையிலே ஒப்புரவு அருட்சாதனத்தையும் நாம் தவிர்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். ஆக ஆன்மீக காரியங்களிலே இப்படி இதோ கவலையற்ற ஒரு நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். உண்மையிலே நீங்கள் அனைவருமே பாராட்டுதலுக்குரியவர்களாக இருக்கின்றீர்கள். ஆன்மீக காரியத்தினுடைய முக்கியத்துவத்தை நீங்கள் இன்றைக்கு அறிந்ததின் காரணமாக இதோ இத்தனை பேர் இந்த ஆலயத்திலே நீங்கள் கூடியிருக்கின்றீர்கள். இறைவன் ஒருவரே நிலையான சொத்து என்பதை அறிந்து இங்கே வந்திருக்கின்றீர்கள். இதை தொடர்ந்து உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் கடைபிடிக்க அழைப்பு எடுக்கப்படுகின்றீர்கள். ஒரு நாளும் சோர்ந்து போகாமல், இந்த உலக காரியங்களை மூழ்கி விடாமல், இதோ இந்த உலகம் தரக்கூடிய இன்பத்திலே நாம் மூழ்கி விடாமல், இந்த உலக செல்வத்தை மட்டுமே நிலையான செல்வம் என்று நீங்கள் நினைத்து விடாமல், தொடர்ந்து இறைவன் ஒருவரே நமக்கு நிலையான செல்வமாக இருக்கின்றார். அவரை அடைவது, அவரை நம்முடைய வாழ்க்கையிலே பெற்றுக்கொள்வது, அவருடைய அருளையும் இரக்கத்தையும் நம்முடைய வாழ்க்கையிலே பெற்றுக்கொள்வதற்கு தொடர்ந்து நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். ஒரு நாளும் சோர்ந்து போகாமல், எவ்வாறு அந்த பணியாளர் சோர்வு உறாமல் எல்லா நேரங்களிலும் தயார் நிலையில் எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றி அமைத்துக் கொள்வதில் அவன் கண்ணும் கருத்துமாக இருந்தானோ, அதேபோல் நீங்களும் நானும் நம்முடைய ஆன்மீக காரியங்களிலே கண்ணும் கருத்துமாக எல்லா நேரங்களிலும் தயார் நிலையில் இறைவன் ஒருவரே நமக்கு எல்லாம், அவரே நிலையான சொத்து, அவரை அடைவதிலே ஆன்மீக காரியங்களே அதிகமான கவனத்தை செலுத்துவோம், அதிகமான ஈடுபாட்டோடு செயல்படுவோம். இறைவன் அருளை தர வேண்டும் என்று தொடர்ந்து இத்தெய்வீக பலியிலே மன்றாடுவோம். இறைவன் நம்மையும் நமது குடும்பத்தையும் தொடர்ந்து நிறைவாக ஆசிர்வதிக்கட்டும். ஆமீன்.